ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீது ராஜா தான் சவதரித்து வைத்ததான அனைத்தையும் தவிர தனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் தேவனுடைய ஆலயத்துக்கென்று கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஏற்கனவே கர்த்தருடைய ஆலயத்துக்கு காணிக்கைகளை செலுத்தினாலும் அதில் அவர் திருப்தி அடையவில்லை. இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக கர்த்தருடைய ஆலயத்தினுடைய அந்த கட்டுமான பணிகளுக்காக அவர் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் கொடுத்தது மாத்திரமல்ல, மற்றுள்ளவர்களுக்கும் கர்த்தருக்கு தங்கள் காணிக்கைகளை செலுத்த கற்றுக் கொடுக்கிறவராக, உற்சாகப்படுத்துகிறவராக காணப்பட்டார் என்பதை இந்த அதிகாரம் முழுவதுமாக நாம் வாசிக்கிறதான பொழுது நாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். தாவீது அப்படித்தான் மற்றுள்ளவர்களை உற்சாகப்படுத்துகிறவராய் காணப்பட்டார். அப்படி அவர் உற்சாகமாக காணிக்கைகளை அவர் செலுத்தினார். தாவீது அப்படி இருந்தா இருந்ததால் தான் ஆண்டவர் சொன்னார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று. இதுல ஒரு விசேஷித்த காரியம் என்னவென்றால், தாவீது இப்படியாக கர்த்தருடைய ஊழியத்துக்கு காணிக்கைகளை செலுத்தினாலும் மற்றுள்ளவர்களை ஊக்கப்படுத்தினாலும் அவர் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட சொல்லுகிறார், ஆண்டவரே, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்று. நாம் கொடுத்ததால் தான் கர்த்தருடைய ஆலயம் கட்டப்பட்டது அல்லது கட்டப்படும் என்கிறன அந்த சிந்தையை முற்றிலுமாக தவிர்த்தவர்களாக, அந்த சிந்தையை தவிர்த்தவராக எங்கே தாவீது சொல்கிறார், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்று சொல்லி. காரணம், பொன்னும் வெள்ளியும் அவருடையது, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் காணப்படுகிறார். ஆகையால் நமக்குள்ளாக ஒரு தாழ்மையின் சிந்தை உண்டாக வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்துக்கென்று கொடுக்க உற்சாக மனதை உம்முடைய கிருபையினாலே ஆவியானவருடைய ஏவுதலினால் எனக்கு கொடுத்தருளும் என்று சொல்லி நாம் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மால்தான் வரும் என்று சொல்லுகிறவர்களாக நாம் காணப்படுகிறதான பொழுது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாகவும் கோரேசுக்கு முன்பாக எப்பொழுதும் திறந்த வாசலை வைத்த தேவன் உங்களுக்கும் எப்பொழுது ஒரு திறந்த வாசலை வைப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அது ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிற கர்த்தர் நமக்கு மனம் இறங்கி நம்மை ஆசீர்வதித்தபடினால்தான். ஆகையினாலே சகல விதமான ஐஸ்வர்யம் கனத்தையும் தந்த தேவனுக்கு நாம் அவருக்கு அவருக்கென்று நாமும் கொடுக்கிறவர்களாக, உற்சாகமானதோடு கூட உள்ளான இருதயத்தோடு கூட கொடுக்கிறவர்களாக நாம் காணப்படணும். நாம் மாத்திரமல்ல, மற்றவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். அப்படி செய்கிறதான பொழுது நாம் மாத்திரமல்ல, நம்முடைய தலைமுறையினரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம்முடைய சமுதாயம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும். அப்படி கர்த்தருக்கென்று கொடுத்த அநேக ஊழியங்களை தாங்குவோம். ஊழியங்களை கட்டி எழுப்புவதற்கும் நாம் ஒரு ஒரு வேராக, ஒரு ஆணியாக நாட்களை காணப்படும்படியாக தெய்வ சமூகத்துல நம்மை அர்ப்பணிக்கலாம். இப்படி செய்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலுதான் ஆண்டவர் வருகிறது. தேவரீர் நீர் சகலவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் வாங்கியப்பா, நாங்கள் மாத்திரம் அதை அனுபவிக்கிறவர்களாக அல்ல ஆண்டவரே, நாங்கள் உமக்கென்று கொடுக்கிறவர்களாய், உம்முடைய ஊழியத்துக்கென்று அநேகரை தாங்குகிறவர்களாக, இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவுகிறவர்களாக இப்படிப்பட்ட இருதயத்தை தேவநீர் கொடுப்பீராக. தாவீது ராஜா உமக்கென்று கொடுத்தாரப்பா, தம்முடைய ஜனங்களையும் கொடுக்கும்படியாக அவர்களை உற்சாகப்படுத்தினது போல நாங்களும் அப்படிப்பட்ட சிந்தை தரித்தவர்களாக, அந்த தாழ்மையின் சிந்தை தரித்தவர்களாக உமக்கென்று வாழ அப்படி கர்த்தாவே அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பனீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. சகல விதமான நன்மையினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் கனத்தினாலும் தகப்பனை ஒவ்வொருவரும் நிறைத்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.